போலீஸ் என்றால் குமிஞ்சபடி இருக்குது. போலீஸ் என்றால் வந்து வந்து மாறி மாறி வாகனங்களில் போய் கொண்டே இருக்குது. இப்போ வந்து கொண்டிருக்கிறோம் போலீஸ்காரர்.
இதயக்கனியாக நிறைந்து அன்புக்குரிய நண்பன் திரு லூகாஸ்.
அவர்கள் எந்தவித பிரச்சாரமும் இல்லாமல் நீங்களாகவே வாக்கு போடக்கூடிய
கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் இளங்குமரன் அண்ணா வந்திருக்கிறார். இப்போ
இந்த
உபகரணங்கள் வழங்கப்பட இருக்கின்றன. இந்த சூழ்நிலையிலே எங்களுடைய ஈழத்தமிழர்
MGR ஐயா பிறந்த நாளுக்காக வேண்டி எவ்வளோ உறவுகள் வந்து நின்று பார்த்து கொண்டிருக்கணும் பாருங்க.
தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சராக பதவி வகித்திருக்கின்றார். அவர் இறக்கும் வரை குறிப்பாக 1000
நினைவாக வந்து புத்தகங்கள் சின்ன பிள்ளைகளுக்கு கொடுக்க போயினோம் பிறந்த நாளை முன்னிட்டு. அதுகள் புத்தகங்கள் அடுக்கி வச்சிருக்கணும். தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். என்ன காணொலி பார்க்க போறீங்கன்னா, மதிப்புரிய எங்கண்ட MGR ஐயா பிறந்த நாள் இன்றைக்கு.
இந்த பிறந்த நாள் நிகழ்வு வருடா வருடம் ஆண்டுதோறும் MGR நற்பணி விழா முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது குறிப்பிடத்தக்க விடயமாகும்.
இது வந்து வல்வெட்டித்துறையில மிகவும் சிறப்பாக செய்யப்படுது. அதைத்தான் இந்த காணொலியில பார்க்க போறீங்க. எங்கண்ட MGR ஐயா வந்து கிட்டத்தட்ட எங்க தமிழ் மக்களுக்காக வேண்டி பல நிதி உதவிகளை செய்தவர்.
அத்தோடு அவருடைய உதவி திட்டங்களை கொடை வழங்குவதில் அந்த பங்கை உணர்வதற்காக மாணவர்களுக்கான கற்றல் உபகரணங்கள்
அது மட்டுமில்லை, அவர் ஒரு திரைப்பட கலைஞர், புகழ்பெற்ற கலைஞர். அவற்றை பிறந்த நாளை தான் மிகவும் விமர்சனம் செய்யுங்கள். அதைத்தான் இந்த காணொலியில பார்க்க போறீங்க. வாங்க வீடியோ போகலாம். வீடியோ போகிறது சேனலுக்கு புதுசாக அந்த மறக்காம நம்புறேன். இப்படியே காணொலியை தொடர்ந்து பார்ப்போம். மதிப்புக்குரிய எங்களை சிவாஜிலிங்கம் ஐயாவும் இதில் இருக்கிறார். MGR ஐயா பிறந்த நாளுக்காக வேண்டி எவ்வளோ உறவுகள் வந்து நின்று பார்த்து கொண்டிருக்கணும் பாருங்க.
தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சராக பதவி வகித்திருக்கின்றார். அவர் இறக்கும் வரை குறிப்பாக 1000 முதலமைச்சராக அவர் அந்த காலத்திலே மக்களுக்கு என்ன தேவையோ, ஒரு தலைவன் எப்படி இருக்க வேண்டுமோ அத்தனை நலத்திட்டங்களையும்
நினைவாக வந்து புத்தகங்கள் சின்ன பிள்ளைகளுக்கு கொடுக்க போயினோம் பிறந்த நாளை முன்னிட்டு. அதுகள் புத்தகங்கள் அடுக்கி வச்சிருக்கணும்.
திட்டங்களும் ஒன்றாகும். இலவச கல்வி சேவையை MGR தமிழ்நாட்டில் அறிமுகப்படுத்தியிருந்தார். அவருடைய அந்த சேவையை நினைவு கூறும் முகமாக பாடசாலை மாணவர்களுக்கான கற்றல் உபகரணங்களும் இங்கே வழங்கப்பட இருக்கின்றது. உண்மையிலேயே பொன்னகச் செம்மலாக, மக்கள் திலகமாக, இதயக்கனியாக எல்லோர் மனங்களிலும் நீங்காது இடம் பிடித்த மருதூர் கோபாலமேனன் ராமச்சந்திரன் என்ற முழு பெயரையுடைய MGR என்று சுருக்கமாக அழைக்கப்படுகின்ற MG Ramachandran அவர்களுடைய 108வது பிறந்த நாள் நிகழ்வுகள் இன்னும் சொற்ப வேளையில் ஆரம்பமாக இருக்கின்றது. மங்கள விளக்கேற்றலுடன் இன்றைய அந்த பிறந்த நாள் நிகழ்வுகள் ஆரம்பமாக இருக்கின்றது என்பதை அறிய தருகின்றோம். MGR என்று எல்லோரோடும் செல்லமாக அழைக்கப்படுகின்ற MG Ramachandran அவர்களுடைய 108வது பிறந்த நாள் நிகழ்விலே ஒன்று கூடியிருக்கின்றோம். ஆலடி MGR நற்பணி மன்றத்தின் ஏற்பாட்டில் ஆதிகோவிலடி MGR நற்பணி மன்றத்தினரின் ஏற்பாட்டில் வருடா வருடம் அவருடைய பிறந்த தினத்தை வெகு விமர்சையாக கொண்டாடி கொண்டு இருக்கின்றார்கள். அந்த வகையிலே இவ்வருடமும் அவருடைய 108வது பிறந்த நாள் நிகழ்வு தற்பொழுது ஆரம்பமாக இருக்கின்றது. அந்த வகையிலே இன்றைய நிகழ்வுகளில் சிறப்பு விருந்தினராக யாழ் மாவட்டத்தினுடைய பாராளுமன்ற உறுப்பினர் திரு க. இளங்குமரன் அவர்களும் மற்றும் சிறப்பு விருந்தினராக முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் MK Sivajilingam அவர்களும் கலந்து சிறப்பிக்க இருக்கின்றார்கள். அத்தோடு இன்றைய நிகழ்வுகளுக்கு தலைமை தாங்கிக் கொண்டிருக்கின்றார் ஆதிகோவிலடி MGR நற்பணி மன்றத்தினுடைய தலைவர் திரு ஜெயராஜ் அவர். கண்டி மாவட்டத்திலே நாவலப்பிட்டியிலே பிறந்தவர் தான் MGR. அவருடைய வாழ்வியல் பின்புலம் தமிழ்நாட்டை சார்ந்திருந்தாலும் அவர் இலங்கையை பிறப்பிடமாக கொண்டவர் என்பது எங்கள் எல்லோருக்கும் பெருமை தருகின்ற ஒரு விடயமாகும். தன்னுடைய வறுமையின் காரண வகையிலே அவருக்கு திரைப்பட வாய்ப்புகள் கிடைக்கின்றது. தன்னுடைய திரைப்பட துறைக்குள் நுழைந்து தேசிய விருது பெற்ற ஒரு திரைப்பட நடிகராக உயர்ந்த பெருமை MGRஐ சேரும்.
ரிக்ஷாக்காரன் என்ற திரைப்படத்திற்காக அவர் தேசிய விருதினை பெற்று வந்தார். அவருடைய திறமையினால் 1977ஆம் ஆண்டு தமிழ்நாட்டினுடைய முதல் அமைச்சராக அவர் தெரிவு செய்யப்பட்டு ஏறத்தாழ 10 ஆண்டுகள் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சராக பதவி வகித்திருக்கின்றார். அவர் இறக்கும் வரை, குறிப்பாக 1987ஆம் ஆண்டு டிசம்பர் 24 அவர் இறக்கும் வரை தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சராக அவர் பதவி வகித்திருந்தார். அந்த காலத்திலே மக்களுக்கு என்ன தேவையோ, ஒரு தலைவன் எப்படி இருக்க வேண்டுமோ அத்தனை நலத்திட்டங்களையும் முன்னெடுத்த ஒரு செம்மலாக, மக்கள் திலகமாக வாழ்ந்து மறைந்து போன அவருடைய 108வது பிறந்த நாள் இன்றாகும். அவருடைய சேவைகளை நினைவு கூர்ந்து இந்த மண்ணோடு அவருக்கு இருந்த ஈடுபாடு தொடர்புகளை நினைவுபடுத்தும் முகமாக அவருடைய உருவச்சிலை இங்கே அமைக்கப்பட்டு அவருக்கான இந்த பிறந்த நாள் நிகழ்வு வருடா வருடம் ஆதிகோவிலடி MGR நற்பணி மன்றத்தினரால் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்க விடயமாகும். அத்தோடு அவருடைய உதவி திட்டங்களை கொடை வழங்கும் அந்த பண்பை நினைவு கூறும் முகமாக மாணவர்களுக்கான கற்றல் உபகரணங்கள் இங்கே வழங்கப்பட இருக்கின்றது என்பதையும் அறிய தருகின்றோம். இடம்பெற இருக்கின்றது. இன்றைய இந்த விழாவிற்கு ஒளி ஏற்றுவதற்காக முதலில் நாம் அழைப்பது பால சஜீவ குருக்கள் ஐயா அவர்களை இன்றைய இந்த நிகழ்வுக்கு முதலில் ஒளியேற்றி வைக்குமாறு அன்போடு அழைத்து நிற்கின்றோம். இன்றைய இந்த நிகழ்வுகளில் முதல் நிகழ்வாக மங்கள விளக்கேற்றும் நிகழ்வு தற்பொழுது இடம்பெற இருக்கின்றது. மங்கள விளக்கினை ஏற்றி வைக்குமாறு பால சஜீவ குருக்கள் ஐயா அவர்களை அன்போடு அழைத்து நிற்கின்றோம். சிவாஜிலிங்கம் அவர்களை அன்போடு அழைத்து நிற்கின்றோம். தொடர்ந்து மங்கள விளக்கினை ஏற்றி வைக்குமாறு J 388 கிராம தொடர்ந்து உதவி திட்டங்களிலும் தன்னை ஈடுபடுத்தி அவருடைய தீவிர ரசிகனாக இன்று வரை செயற்பட்டு வருகின்ற இளம் சந்ததியினரை சேர்ந்த திரு MCR Santhan அவர்களை மங்கள விளக்கினை ஏற்றி வைக்குமாறு அன்போடு அழைத்து நிற்கின்றோம். நாவலப்பிட்டி என்னும் இடத்திலே அவதரித்த MGR அவர்களுடைய 108வது பிறந்த தினம் இன்றாகும். தன்னுடைய கடின உழைப்பினாலும் திறமையினாலும் தமிழகத்தினுடைய முதலமைச்சராக 3 தடவைகள் அந்த பதவியை அலங்கரித்தவர். திருவுருவ சிலைக்கான மலரஞ்சலியை செலுத்துவதற்காக அவர் பிறந்த இடமான நாவலப்பிட்டியிலே பிறந்த ஆரம்ப காலத்தில் மேடை அதீத நடிப்பு திறமையினால் தமிழ் திரையுலகில் சதி லீலாவதி என்ற திரைப்படத்தினூடாக காலடி எடுத்து வைக்கின்றார்.
வல்வெட்டித்துறை ஆதிகோவிலடி MGR நற்பணி மன்றத்தின் ஏற்பாட்டில் இந்த ஆலடியில் அமைந்திருக்கக்கூடிய எம்ஜிஆருடைய சதுக்கத்திலே திருவுருவச் சிலைக்கு, அன்னாருடைய திருவுருவச் சிலைக்கு 108வது பிறந்த நாளையொட்டி இந்த நடைபெறுகின்ற இந்த வைபவத்தை கலந்து கொண்டிருக்கக்கூடிய மதகுரு ஐயா அவர்களே, கிராம சேவை உத்தியோகத்தர் அவர்களே, இதற்கு தலைமை தாங்கும் இந்த ஆதிகோவிலடி நற்பணி மன்றத்தினுடைய தலைவர் அவர்களே, ஏனைய உறுப்பினர்களே, இங்கு கலந்திருக்கக்கூடிய பெரியோர்களே, தாய்மார்களே, சகோதர சகோதரிகளே, குழந்தைகளே, ஊடகவியலாளர்களே, உங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். வருடா வருடம் அமரர் எம்ஜிஆருடைய அந்த நினைவு தினத்தையும் டிசம்பர் மாதம் 24ஆம் தேதியும், பிறந்த தினத்தை ஜனவரி மாதம் 17ஆம் தேதியும் அனுஷ்டித்து வருகின்ற இந்த நேரத்திலே தான் இங்கு அமைக்கப்பட்டிருந்த திருவுருவச் சிலை படைகளால் உடைக்கப்பட்டிருந்த சூழ்நிலையிலும் மீளவும் நாங்கள் விழ விழ எழுவோம் என்பது போல தன்னுடைய ஒரு கொடை வள்ளலாக தன்னுடைய சொத்துக்களை எல்லாம் ஏழைகளுக்கு அர்ப்பணித்து வாழ்ந்த அந்த பொன்மனை செம்மலுடைய நினைவை போற்றுகின்ற விதத்திலே இந்த சிறுவர்களுக்கு இன்றைக்கு இந்த கல்வி உபகரணங்கள் வழங்கப்பட இருக்கின்றன. இந்த சூழ்நிலையிலே எங்களுடைய ஈழத்தமிழர்களுடைய போராட்ட வரலாற்றிலே அமரர் MGR மறக்கப்பட முடியாதவர். போராட்டத்துக்காக தன்னுடைய செல்வத்தை அள்ளி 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 வாரி வழங்கியது மாத்திரமல்ல, தொடர்ந்து அத்தனை இங்கிருந்து லட்சக்கணக்கிலே சென்ற அகதி மக்களையும் அரவணைத்து அவர்களை அங்கே வாழ வைத்த பெருமை அமரர் எம்ஜிஆரை சாரும். அந்த வகையிலே அந்த ஒரு அமரருடைய அந்த நினைவை போற்றக்கூடிய விதத்திலே, பாராட்டக்கூடிய விதத்திலே 100 ஆண்டுகள் கடந்தும் ஒரு தலைவனை மக்கள் மறக்கவில்லை. அவர்கள் இறந்தும் இன்றைக்கு 87ஆம் ஆண்டிலே இறந்தார். இன்றைக்கு 38 ஆண்டுகள் நினைவஞ்சலிகள் முடிந்தும் மக்கள் மனதிலே வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு தெய்வமாக அமரர் MGR அவர்கள் விளங்கிக் கொண்டிருக்கின்றார். அவருக்கு ஈழத்தமிழர்கள் சார்பிலே என்றென்றும் ஈழத்தமிழர்கள் இந்த அமரர் எம்ஜிஆரை மறக்க மாட்டார்கள். எங்களுடைய அந்த எங்களுடைய மக்களுக்காக அவர் செய்த உதவிகளை நாங்கள் என்றும் நினைவில் போற்றுவோம் என்று கூறி என்னுடைய இந்த சந்தர்ப்பத்துக்கு வாய்ப்பிற்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம். இன்றைக்கு இந்த இடத்திலே கம்பீரமாக வீட்டு தொடர்ந்து இந்த நிகழ்வுகள் இடம்பெறுகின்றன.
ஏற்பாடு செய்திருக்கின்றோம்.
கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் இளங்குமரன் அண்ணா வந்திருக்கிறார்.
ஆகவே இந்த விழாவினை நாங்கள் மகிமைப்படுத்துவோம் என்று கூறி விடைபெறுகிறேன்.
இப்போ
நன்றி, வணக்கம்.
MGR தொடர்பான உரையினை ஆற்றி அமர்ந்திருக்கின்ற அன்புக்குரிய நண்பன் திரு லூகாஸ்
அழைத்தேன். பட கலைஞனை கடந்து மக்கள் சேவகனாகவும் நாடுகளை கடந்து எமக்காகவும் பல உதவிகளை செய்து ஏழை மக்களுக்காக பல உதவிகளை செய்த MGRஇன் நினைவு நாளுக்கு இன்றைய தினம் வந்ததற்கு நான் பெருமை அடைகிறேன். அதே நேரம் எனக்காகவும் இந்த இடத்திற்கு வருவதற்கு உகந்து அழைப்பு கொடுத்ததுக்கு நன்றியை நான் கடமைப்பாடுபட்டுள்ளேன். அதே நேரம் இந்த இடத்தில் வருகை தந்திருக்கும் என்னுடன் முன்னைய காலத்தில் தொடரில் இருந்த எமது சிவாஜிலிங்கம் ஐயா அவர்களுக்கும் அவர்களுடன் இணைந்தும் இருந்திருக்கிறேன். நன்றாக அவரது வீட்டில் முன்னைய காலத்தில் அவருக்கும் இந்த இடத்தில் மாலை நேர வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு மதகுரு ஐயா அவர்களுக்கும் இந்த இடத்தில் GS பொறுப்பாளராக வல்வெட்டித்துறை கிராம மக்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு எனது சிறிய உரையை ஆற்றுகிறேன். இன்றைய தினம் கல்வி கற்கும் மாணவர்களுக்காகவும் MGR நினைவு சார்பாக இந்த ஊர் மக்களின் ஒத்துழைப்பில் கற்றல் உபகரணத்தை வழங்குவதற்கு மகிழ்ச்சி அடைகின்றேன். எமது ஒரே ஒரு ஆயுதம் கல்வி. எதிர்வரும் காலத்தில் எமது இளைஞர்கள் கல்வியை கற்று சிறந்த அறிவை பெற்றுக்கொண்டு எமது தமிழ் சமுதாயத்தை
அவர்கள் எந்தவித பிரச்சாரமும் இல்லாமல் நீங்களாகவே வாக்கு போடக்கூடிய ஒரு கட்சியாகவும் செயற்படும் என்பதை உறுதி கூறி விடைபெறும்.
அழைக்கப்படுகின்ற மருதூர் கோபால மேனன் ராமச்சந்திரன் அவர்களுடைய 108வது பிறந்த நாள் நிகழ்விலே கலந்து கொண்டிருக்கின்றோம். பாலூட்டும் அன்னை அவள் நடமாடும் தெய்வம் அவர் உறுதியாக நடித்திருந்தார். 3 முறை தன்னுடைய சிறந்த கொள்கையின்
பயன்படுத்துறான் கஷ்டம் பிள்ளைகளை.
நல்ல குழந்தைதான். அது நல்லவர் ஆவது தீயவர் ஆவது அன்னை வளர்ப்பினிலே என்று நல்ல பெயரை வாங்க வேண்டும். பிள்ளைகளே, சமுதாய சீர்திருத்த கருத்துக்களை முன்வைத்து திரைப்படங்களிலே நடித்து மக்கள் திலகமாக மக்கள் மனங்களிலே நிறைந்திருக்கின்ற எம்.ஜி. ராமச்சந்திரன் அவர்களுடைய 108வது பிறந்த நாள் இன்றாகும். இதே நாள் இலங்கை கண்டி மாவட்டத்திலே நாவலப்பிட்டியிலே எம்ஜிஆர் அவதரித்திருந்தார். தன்னுடைய தந்தையின் தொழில், குடும்பத்தின் வறுமையின் காரணமாக தமிழ்நாட்டிற்கு புலம்பெயர்ந்து தெரு நடிகனாக, வீதியோர கலைஞனாக திகழ்ந்த எம்ஜிஆர் தமிழகத்தின் சீஃப் மினிஸ்டர் மூன்று முறை தமிழகத்தினுடைய முதலமைச்சராக திகழ்ந்த அவருடைய அந்த கொடை சிறப்பை சிறப்பிக்கும் முகமாக கற்றல் உபகரணங்கள் தற்பொழுது வழங்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றது. இதுவரை நேரமும் முன்பள்ளி சிறார்களுக்கான கற்றல் உபகரணங்களை வழங்கி கௌரவித்த முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் திரு எம்.கே. சிவாஜிலிங்கம் அவர்களுக்கு நன்றிகளை கூறிக்கொள்கின்றோம். தொடர்ந்து மாணவர்களுக்கான கற்றல் உபகரணங்களை வழங்கி கௌரவிக்குமாறு இளங்குமரன் அவர்களை அன்போடு அழைத்திருக்கின்றோம்.
Okay okay. பாய்.
சரி.
போலீஸ் என்றால் குமிஞ்சபடி இருக்குது. போலீஸ் என்றால் வந்து வந்து மாறி மாறி வாகனங்களில் போய் கொண்டே இருக்குது. இப்போ வந்து கொண்டிருக்கிறோம் போலீஸ்காரர்.